ஸ்டார்ட் பண்றாங்க 10 ரூபா.
1500
ஓ, அது முடிக்கலாம். போஸ்ட் குடும்பத்தில் போஸ்டர் போட்டு அப்புறம் நான் பின்கோடு பக்கத்தில் இருந்து செய்யுங்க.
மற்றது அங்கே பொங்கல் மேலே.
நீங்க
அண்ணா முந்நூறு பின்னுக்கு வாங்கல, பின்னுக்கு வாங்கல எல்லாரும்.
நீங்க என்ன கல்குடாவா? நீங்க கட்டிக்காரன் முன்னுக்கு வந்துட்டீங்க. வாங்க வாங்க. எதை வாங்க? ரெண்டாவது வாரே வந்து ஓட் பண்ண நின்றாக்களை விட்டுட்டாங்க. எல்லாரையும் முழுக்க எடுத்துட்டீங்களா? நான் சொன்னா 4 மணிக்கு மூடிங்க, வெளியில் நிற்கிறவங்க நேரம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4,49,686 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இன்றைய காலை 7 மணி முதல் 442 வாக்களிப்பு நிலையங்களில் சுமூகமான முறையிலே வாக்களிப்பு யாவும் நடைபெற்றன. இதுவரை 3,06,852 பேர் வாக்களித்துள்ளனர். அண்ணளவாக இது 70% எட்டியுள்ளது. கல்குடா தொகுதியில் 94,338 பேரும், மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியில் 1,45,072 பேரும், பட்டிருப்பு தேர்தல் தொகுதியில் 67,442 பேரும் இதுவரை வாக்களித்துள்ளனர்.
வன்முறை சம்பவங்கள் ஏதாவது இடம்பெற்றிருக்கிறதா?
வன்முறை சம்பவங்கள் எதுவும் இன்றைய தினத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகவில்லை. 81 தேர்தல் சட்ட விதி மீறல்கள் மட்டும் முறைப்பாடாக கிடைக்கப்பெற்றுள்ளன.
மொத்தமாக எத்தனை வாக்கெண்ணும் நிலையங்கள் இங்கே வாக்கெண்ணும் நடைபெற்றது?
442 வாக்கெண்ணும் நிலையங்கள். சாரி, வாக்கு அளிப்பாக கேட்குறீங்க.
இல்லை, வாக்கெண்ணும் நிலையம், கவுண்டிங் சென்டர்ஸ்.
மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலே வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக 47 வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றிலே 10 தபால் மூலம் வாக்களிக்கப்பட்ட வாக்குகளை எண்ணுவதற்காகவும் ஏனைய 37 சாதாரண வாக்குகளை எண்ணுவதற்காகவும் அமைக்கப்பட்டுள்ளன.
வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கா?
இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க. தபால் மூலம் வாக்களிப்பு.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 13,116 பேர் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தற்பொழுது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்கு எண்ணும் பணி ஆரம்பமாகியுள்ளது.